ஸ்காட்லாந்தின் ராக்ஸ்டோன் மலைகளில் வாழ்ந்த ஒரு சிறிய டிராகன். அவன் பெயர் டிலன். அவன் தினமும் மலைகளிலும் பள்ளத்தாக்குகளிலும் விளையாட மாட்டான். அவன் நண்பர்களைத் தேடிக் கொண்டிருந்தான். ஒருநாள் டிலன் மிகவும் சோகமாக வீட்டுக்குத் திரும்பினான். அவன் அம்மாவிடம், எனக்கு விளையாட நண்பர்கள் கிடைக்கவில்லை என்று கூறினான். டிலன், நீ ஊரில் உள்ள குழந்தைகளுடன் விளையாட வேண்டுமா? விளையாட்டு மைதானத்திற்கு சென்று அவர்களை பார்த்து பேசு என்று அம்மா டிலன் டிராகனிடம் கூறினார். அடுத்த நாள் டிலன் மிகவும் மகிழ்ச்சியாக பறந்து விளையாட்டு மைதானத்திற்கு சென்றான். அவனுக்கு ஒருவராவது நண்பராக கிடைக்கலாம் என நினைத்தான், நம்பினான். ஆனால் குழந்தைகள் டிலனை பார்த்து மிகவும் பயந்து ஓடிவிட்டனர். அவன் ஒரு டிராகன், ஓடிவிடுங்கள், அல்லது அது நம்மை கொன்றுவிடும் என்று சத்தமாக கத்தினார்கள். டிலனுக்கு சோகமாக இருந்தாலும் அவன் அடுத்தது ஒரு முயற்சியை தானே செய்ய முடிவு செய்தான். மறுநாள் வெள்ளை கொடி ஏந்தி மீண்டும் குழந்தைகளிடம் சென்று, நான் உங்களுடன் விளையாட விரும்புகிறேன் என்றான் டிலன். குழந்தைகள் முதலில் தயங்கினார்கள். ஆனால் பின்னர் ஒரு பெண் கேட்டார், நீ எங்களை விட பெரியவர் மற்றும் மிகவும் உயரமானவர். நாங்கள் உங்களுடன் எப்படி பழகுவோம்? எப்படி நீ எங்களுடன் விளையாடுவாய்? நான் உங்களை பள்ளத்தாக்குகள் மற்றும் மலைகள் வழியாக பறக்க அழைத்து செல்கிறேன் என்றான் டிலன். குழந்தைகள் ஆர்வத்துடன் ஒப்புக்கொண்டனர். அந்த நாள் முதல் டிலனும் குழந்தைகளும் நண்பர்களாகிவிட்டனர். மிகுந்த மகிழ்ச்சியுடன் தினமும் விளையாடினர்.